மென்மையான குணம் கொண்ட மீனராசி அன்பர்களே வணக்கம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். பழைய சோபகிருது வருஷத்தை முடிச்சுட்டு புதிய குரோதி வருஷத்துக்கு வந்திருக்கோம். இந்த புதிய குரோதி வருஷம் நம்ம மீனராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும், எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், உங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. மீனராசிக்காரங்க, இது வந்து குரு பகவானுடைய ராசிக்காரங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டுறதுக்குன்னே பிறந்தவங்க, மற்றவங்களை தூக்கி விடுறவங்க, மற்றவங்களுக்கு ஒரு செயல் வடிவமாக இருந்து வாழ்ந்து காமிக்கிறவங்க நீங்கள் மீன ராசிக்காரங்க. தப்பு செய்யாதவங்க, தப்பான செயலில் இறங்காதவங்க, மென்மையான குணமும் மேன்மையான மனசும் கொண்டவங்க நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புது வருஷம் என்ன செய்ய போகிறது அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு இந்த புதிய வருஷம் கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சறுக்கலான வருஷம்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நமக்கு போன வருஷத்தில் நடந்த சில நல்ல விஷயங்கள் இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் தடங்கல் படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது உங்களுடைய சுபகாரிய நிகழ்ச்சிகள் போன வருஷம் நீங்கள் வந்து அற்புதமாக போச்சு. ஆனால் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய சில விதமான சுப நிகழ்ச்சிகள் தடங்கல் பட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பம் நிறையா கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா திருமண காரியங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமண பேச்சுவார்த்தை, அதே மாதிரி உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு மாதம், அதாவது வர்ற புரட்டாசி மாதம் வரைக்கும் உங்களுக்கு சின்ன தடங்கள் கொடுக்கும். அதே புரட்டாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு தை மாதம் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே அமைப்பு அப்படியே மாறிடும். ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு சுபகர நிகழ்ச்சிகளும் புது முயற்சிகளும் நிச்சயமாக கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே வீட்டை விட்டு அதிகமாக வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதனால் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு நிம்மதி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இல்லைன்றதுனால அதிகமாக வீட்டில் தொழில் பண்ணுறவங்க சின்ன சிக்கல் பிக்கலோடு இருப்பீங்க. அதே வந்து வீட்டுக்கு வெளியில் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போய் சம்பாதிக்கிறவங்க நிம்மதியாக இருப்பீங்க. அதுதான் உண்மை. இந்த வருஷத்தில் வந்து வீட்டுக்கும் உங்களுக்கும் இடைவெளி கொடுக்குற வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கிறதுனால உங்களுக்கு பெற்றவங்க பெரியவங்க இந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் இருக்கிறத விரும்புவாங்களே தவிர வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சில விதமான பிரச்சனையோடு இருக்கிறத உணர்வாங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த புதிய வருஷத்தில் புது முயற்சியை கொஞ்சம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறதும், புதுசாக ஒரு வேலையை தொடங்கி செய்யலான்னு ஆரம்பித்து அதில் நீங்கள் முடங்கி போகிறத விட செய்கிற வேலையை நீங்கள் புதுசாக செய்கிறதும் ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ எதுனா வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசை இருந்தால், இல்லை வெளி மாநிலம் போகணுன்னு ஆசை இருந்தால், முக்கியமாக வேலையை மாற்றிக்கிட்டு வெளியில் எங்கன்னா போய் நம்ம சம்பாதிக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் அதுக்கு கை கொடுக்கும், அதுக்கு வழி கொடுக்கும். அதனால் உங்களுடைய வேலையை மாற்றிக்கிறதுக்கோ இல்லை வெளியில் போய் எதனா சம்பாதிக்கிறதுக்கோ ஒரு சந்தர்ப்பத்தை இந்த வருஷம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு வந்து சனியுடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்க போகிறது இல்லையா, நல்லா உங்களுக்கே தெரியும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வருஷத்துடைய அமைப்புலேருந்து உங்களுக்கு விரயங்கள் கொடுக்குற வருஷம் இந்த வருஷமாக இருக்கிறதுனால அதிகப்படியாக நம்பிக்கை துரோகம் நடக்கிற வருஷமாக அது இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் நம்பி எதையும் கொடுக்காதீங்க, யாருடைய சூழ்நிலையும் நீங்கள் போகாதீங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க வந்து குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு. அதனால் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நண்பர்கள் வகையில் ஆதாயத்தையும் மனைவி வகையில் நல்ல ஆதாயத்தையும் இந்த வருஷம் உங்களுக்கு அம்சமாக கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை குரு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் இந்த வருஷம் நீங்கள் எந்த அளவுக்கு குரு வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அம்சத்தை நீங்கள் கண்டிப்பாக அடையிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துரும். இந்த குரோதி வருஷம் அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குற வருஷம் அப்படின்ட்டு எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதனால் தொந்தரவு வந்து எப்படி நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் போதும். அதாவது உங்களுக்கு இப்போ நடக்கிற சூழ்நிலை வச்சு பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றம் ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேருந்து பண்ணுற தொழிலாக இருந்தால் அதில் சின்ன சறுக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். நீங்கள் ஏதோ வெளி இடத்துல இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பரதேசி வாழ்க்கையை கொடுக்குற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வெளியில் தான் அதிகமாக நடமாட்டத்தை கொடுக்கும். அகால நேரத்தில் தான் உங்களுக்கு சாப்பாடு சாப்பிட வேண்டிய சூழல் கொடுக்குங்க. அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட முடியாது, காலம் கடந்து சாப்பிட்றது அப்படின்னு இருக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஊதியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம திருப்தியாக இருக்கோம் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கிடைச்சதை வச்சு திருப்திப்படுத்துக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இத்தனையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் இருக்கும். இந்த வருஷத்தில் புரட்டாசி மாதம் வர்ற வரைக்கும் இருக்கும். ஆனால் புரட்டாசி மாதம் ஒரு இருபத்தொம்போது தேதிக்கு மேலே உங்களுக்கு தை மாதம் இருபத்தொம்போது தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மாற்றம் மறுபடியும் வர ஆரம்பிச்சிடும். நாம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தோம் அப்படின்னா அது அந்த நேரத்தில் உங்களுக்கு தீர்ந்துடும். கொடுக்கல் வாங்கல இருந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு சகஜமாக போயிடும். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு பாதி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மீதி உங்களுக்கு செழிப்பாக இருக்கும். அதனால் இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு ரெண்டுமே கலந்த வருஷம், நல்லதும் கெட்டதும் கலந்த வருஷமாக தான் உங்களுக்கு இருக்க போகிறது. தொழிலில் மேன்மை வர்றதுக்கான நேரம் உங்களுக்கு வருஷத்துடைய பிற்பகுதி தான் வருன்றதுனால தொழிலில் என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அது மட்டும் செய்துட்டே வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனைவி வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அது உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது. மனைவி வகையில் உங்களுக்கு வீணான எந்த விதமான செலவும் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி பூர்வீகமாக இருக்கிற சில சொத்து பத்து விஷயத்தில் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதாவது முக்கியமாக பூர்வீகமாக அதெல்லாம் சொத்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, பெரியவங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில நன்மைகளும் சரி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தந்தை வகையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல அனுகூலமும், அதே மாதிரி தாயார் உறவில் நல்ல ஒரு அனுகூலமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அதிகமாக கிடைச்சிருக்கிறதுனால தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பழகிறத சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. முக்கியமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் சீதள சம்மந்தப்பட்ட உபாதைகள் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குங்க. இந்த வருஷம் குரோதி வருஷம் மீனராசிக்காரர்கள் மருத்துவ செலவுன்னு போனீங்கன்னா அது ஒன்று வாய்வு தொந்தரவு, நரம்பு தொந்தரவு, இல்லைன்னா சீதளமான சில நோய் நொடி பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அது அப்பப்போவே நீங்கள் மருத்துவரை தேடி அவர்கிட்ட ஆலோசனை கேட்டிங்கன்னா அதற்குண்டான தீர்வை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அடுத்தபடியாக மீனராசியில் பிறந்த பெண்கள், பெண்களுக்கு வந்து இந்த வருஷம் குரோதி வருஷம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற வருஷம்தான். அடக்கமாக இருந்துக்கிட்டு குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்கிற உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா அசதி கொடுக்குற வருஷம் இந்த வருஷமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கணவர்கிட்ட ஒரு நல்ல பேரை எடுக்க முடியாத சூழ்நிலையும் சில நேரத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ நாம் ஒன்று செய்தால் அது வேறு தினசாக முடியுது அப்படின்றதுனால உடம்பு அசதியோடு இந்த வருஷத்தை நீங்கள் கடக்க வேண்டியது இருக்கிறதுனால அலைச்சல் பட்டு செய்யாமல் அதிகமாக ஓய்வு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல புத்தகங்களை படிக்க படிக்கிக்கிங்க. ஏன்னா பல பேருக்கு வந்து நாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு மனசு தெளிவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தான் நம்ம வந்து தொலைக்காட்சி பார்த்தாலும் நம்ம சில மியூசிக் கேட்டாலும் படிப்பு, அதாவது புத்தகத்தை படிக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் எதுலையுமே கிடைக்கிறதில்ல. அதனால் மீனராசி பெண்கள் நல்ல ஆன்மீகமான புத்தகங்களை இந்த நேரத்தில் படிங்க. மனசை வந்து தெளிவுபடுத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மீனராசியில் பிறந்த எல்லாருக்குமே இந்த வருஷத்தில் அதிகமாக தெய்வீக வழிபாடுகள் அதிகமாக செய்யுங்க. தெய்வத்தை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நோயடி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்யுங்க. அது மாதிரிலாம் செய்யும்போது கண்டிப்பாக பெண்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மீனராசியில் பிறந்த எல்லாருக்குமே சரி, இந்த வருஷம் தெய்வம்தான் துணையாக இருந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு வீட்டுக்குள்ளே செய்யக்கூடிய வழிபாட்டை விட நீங்கள் வெளியூருக்கு போய் செய்யக்கூடிய வழிபாடு மனசை உங்களுக்கு திருப்திப்படுத்தும். அப்படின்றதுனால நல்ல தெய்வீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, தீர்த்த யாத்திரை போயிட்டு வாங்க, வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ போயிட்டு நல்ல ஒரு கோயில் தரிசனத்தை செய்துட்டு வாங்க. அதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஒரு ஏற்புடைய ஒரு வருஷமாக இருக்க போகிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மாணவ செல்வங்கள், மீனராசியில் பிறந்த மாணவர்கள் என்றைக்குமே தெளிவாக இருப்பீங்க. உங்களுக்கு என்றைக்குமே தெளிவான புத்தி, தெளிவான சிந்தனை, வாழ்க்கையில் ஒரு மென்மையாக இருந்து படிக்கிறவங்க, ஒழுக்கமாக இருந்து படிக்கிறவங்க, மற்றவங்க பேச்சுக்கு போகாமல் இருந்து படிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கே பார்த்திங்கன்னா படிக்கிற நேரத்தில் கவனக்குறைவு ஏற்படுறதுக்கோ இல்லை மறந்துறதுக்கான வாய்ப்போ கொடுக்கும். உங்களுக்கு இந்த நேரத்தில் எப்போவுமே கவன சிதறல் இல்லாத உங்களுக்கே வந்து இந்த நேரத்தில் மெமரி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும். அதனால் கவனமோடு படிங்க. படிக்கிற விஷயத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வகுப்பில் உங்களுக்கு வீணான தொந்தரவு கொடுக்குற மாணவர் இருந்தால் அந்த மாணவர்கிட்ட ஒதுங்கிருங்க. அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா மீனராசி மாணவர்கள் இந்த வருஷத்தில் நல்ல மதிப்பெண்ணோட நல்ல செழிப்போடு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துரும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அதிகமாக எதிர்பார்ப்பு இல்லாத வருஷமாக இருந்தாலும் அதிகமாக தொந்தரவு கொடுக்குற வருஷமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு தெய்வீக வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு சிறந்த ஒரு மருந்தாக இருக்க போகிறதுனால மீனராசிக்காரர்கள் தீர்த்த யாத்திரையை அதிகமாக செய்யுங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு செழிப்பான மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகாசி மாதம், ஆவணி மாதம், மார்கழி மாதம், தை மாதம். மீனராசிக்காரங்க இந்த நாலு மாதத்தை செழிப்பான மாதமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதத்தில் சில புது முயற்சி எடுங்க. மற்றவங்கிட்ட செய்யக்கூடிய செயலை இந்த மாதத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்குன்றது தெரிவிச்சுக்கிட்டேன். மீனராசிக்காரர்கள் ஒரு சிறப்பாக செழிப்பாக இந்த வருஷத்தை நீங்கள் ஆரம்பித்து முடிக்கணும்னு ஆசைப்பட்டால் தெய்வீக வழிபாட்டோட தெய்வ சிந்தனையோட நல்ல புத்தகங்களை படித்து உங்கள் மனசை பக்குவப்படுத்திட்டு செழிப்பாக வாழறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.